வணக்கம். ஒட்டுமொத்த தமிழக அரசியல் களத்தினுடைய பேசுபொருளாக இன்னைக்கு மாறி இருக்கக்கூடிய விவகாரம் பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியிலோட இப்பொழுது தலைவராக இருந்த அன்புமணி அவர்களை ஏற்கனவே ராமதாஸ் நீக்கிட்டதா ஒரு அறிக்கை விட்டார். இப்போ அந்த மோதல் ஒரு உச்சத்தை எட்டியிருக்கு. அதில் ரொம்ப முக்கியமாக அன்புமணி அவர்களுடைய தலைமைத்துவத்தையே கேள்விக்குள்ளாக்கியிருக்காரு ராமதாஸ். அவருக்கு லீடர்ஷிப் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை ஒன்று. இன்னொரு பக்கம் பார்த்தா அம்மா மீது பாட்டில தூக்கி அடித்தார் என்பது போன்ற ஒரு தனிநபர் விமர்சனம். இதெல்லாம் சேர்த்து அன்புமணி அவர்களுடைய இமேஜை ரொம்பவே டேமேஜ் படுத்தியிருக்கு. பாமகவினுடைய அரசியல் எதிர்காலம் என்னாகும்? ஒரு பக்கம் ராமதாஸ் தனியாக தன்னுடைய ஆதரவு நிர்வாகிகளை கூப்பிட்டு ஆலோசனை கூட்டம் நடத்துறாரு. இன்னொரு பக்கத்தில் அன்புமணி அவர்கள் தனக்கு ஆதரவு நிர்வாகிகளை கூப்பிட்டு அவர் ஒரு பக்கம் ஆலோசனை கூட்டம் நடத்துறாரு. பாமக உடைகிறதா, பிளவுபட போகிறதா, பாமகவுக்கு தமிழக அரசியல் களத்தில் இனி எதிர்காலம் இல்லாமலாக போகிறதா என்பதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல பாமகவினுடைய உருவாக்கத்தில் ராமதாஸ் அவர்களுடைய பங்களிப்பு ஒரு வன்னியர் சங்கமாக இருந்ததை ரொம்ப குறிப்பாக தமிழகத்தில் மிக பெரும் ஜாதிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய வன்னியர் சமூக மக்களுக்காக அந்த மக்களின் நலனை முன்னிறுத்தி இயங்கின ஒரு அமைப்பு தான் வன்னியர் சங்கம். அதிலிருந்து உருவானது தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் அவர்கள் தொடங்கின பொழுது மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை முன்னெடுத்தார். ஒரு சமூக எழுச்சியாக தான் அதை கொண்டு போனார். இன்னும் சொல்லப்போனால் வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை என்பதெல்லாம் அவருடைய பிரச்சார வியூகங்களாக அமைந்திருந்தது. ஸோ அவர் அந்த பகுதி மக்களால் டாக்டர் ராமதாஸ் ஒரு சமூக தலைவராக முன்னிலைப்படுத்தப்பட்டார். ஒரு காலகட்டத்தில் ராமதாஸ் மிக முக்கியமாக ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். நானோ என் குடும்பத்தினரோ அரசியல் களத்துக்குள்ளே வரமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். வெறும் நிறுவனராக மட்டுமே அவர் இருந்தார். ஆனால் அவர் செய்து கொடுத்த அந்த சத்தியத்தை மீறி 35 வயதில் மத்திய அமைச்சராக்கப்பட்டார் அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதுவும் மிக முக்கியமான இலாகா சுகாதாரத்துறை அவருக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. இந்நிலையில தான் இந்த நேரத்தில் கூட சுகாதாரத்துறை கொடுத்தது, அமைச்சராக்கியது, 35 வயதில் அவர் அமைச்சராக்கியது நான் செய்த தவறு அப்படின்னே பேச ஆரம்பித்திருக்கிறார் ராமதாஸ். இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சேலம் தொகுதியினுடைய எம்எல்ஏ அருள் போன்றவர்கள் ராமதாஸ் பின்னாடி நிற்கிறாங்க. வெகு சில நிர்வாகிகள் ராமதாஸ் பின்னாடி நிற்கிறாங்க. ஆனால் கட்சியினுடைய பெரும்பான்மை நிர்வாகிகள் இப்பொழுது அன்புமணி அவர்களுடைய பின்னாடி நிற்கிறாங்க. கட்சியினுடைய பொருளாளர் திலகபாமா நேற்றே ஊடக விவாதங்களில் ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தாங்க. ராமதாஸ் அவர்களை யாரோ பின்னாடி இருந்து இயக்குறாங்க அப்படின்னு ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தாங்க. அந்த சந்தேகத்தை தொடர்ந்து ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு திலகபாமா அவர்களை கட்சியில பொருளாளர் பதவியிலிருந்து தூக்கியிருக்காங்க. ஆனால் பதிலுக்கு அன்புமணி அவர்கள் அவர்தான் பொருளாளர் அப்படின்னு அறிக்கை விட்டுருக்காங்க. இந்த மோதல் என்ன ஆகும்னா, ஒரு அரசியல் கட்சிகள் பொதுவாக ஒரு ஆண்டுக்கு 2 முறை பொதுக்குழுவை கூட்டணும். அந்த பொதுக்குழுவினுடைய நடைமுறை விதிகளினுடைய அடிப்படையில் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் தலைவராக இப்போ அன்புமணி ராமதாஸ் இருந்து கொண்டிருக்கிறார். ஸோ அவருக்கு முடிவெடுக்கக்கூடிய உரிமை இருக்கிறது, அவர் தான் இப்போ பொறுப்புகளை போட முடியும். இந்த மோதல் கடந்த சில மாதங்களாகவே இருக்கிறனுடைய வெளிப்பாடு தான் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து இரண்டு தரப்பும் அறிக்கை விடுவாங்க. ஊடக செய்திகள் கொடுக்கிற பொழுது பாமக நிறுவனர் ராமதாசிடமிருந்தும் அறிக்கை வரும், பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாசிடமிருந்தும் அறிக்கை வரும். ஸோ இது மகன்களுக்கும் அப்பாவுக்கும் இடையில ஏற்பட்டிருக்கக்கூடிய மோதல். இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் பல அரசியல் கட்சிகளில் எதிர்கோஷ்டிகள் உருவாகியிருக்கு, கட்சிகள் பிளவுபட்டிருக்கு. ரொம்ப குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மதிமுக கொடிபிடித்து வெளியேறி vaiko அவர்கள் தனி இயக்கம் கண்டார். அப்போ அவர் வந்து தான் முன்னிலைப்படுத்தப்படலை, ஸ்டாலினை முன்னிலைப்படுத்துறாரு அப்படிங்கக்கூடிய ஒரு ஆதங்கத்தோட அவர் வெளியேறினார். இன்றைக்கு அந்த மதிமுகவுடைய நிலைமை என்ன என்பது எல்லாருக்கும் தெரியும். vaiko அவர்களுடைய மகன் தான் இன்னைக்கு எம்பியா இருக்கார், vaiko ஒதுங்கி இருக்கிறார். ஸோ அது மாதிரி அரசியலில் பல கட்சிகளில் போட்டி அமைப்புகள் உருவாகி இருக்கு. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் கூட போட்டி தேமுதிக உருவாகி இருந்தது. அந்த சந்திரகுமார் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஸோ இப்படி அரசியல் கட்சிகளில் போட்டி அமைப்புகள் உருவானது எல்லாமே அவர்கள் குடும்ப உறவுகளுக்குள்ள வெளியிலிருந்து எங்கேயோ இருந்து வந்த ஒருவரால் அந்த கட்சி பிளவுக்குள்ளாயிருக்கும். ஆனால் முதல் முறையாக பாட்டாளி மக்கள் கட்சி தந்தை மகன் உறவுகளில் ஏற்பட்ட விரிசலால், இந்த உறவு விரிசலுக்கு காரணம் என்னன்னா அவருடைய பேரன், மகள்வழி பேரன் முகுந்தனுக்கு கட்சி பொறுப்பு கொடுக்குறார், இளைஞரணியில் பொறுப்பு கொடுக்குறார். அந்த இளைஞரணி பொறுப்பு அன்புமணி அவர்கள் வகித்த பொறுப்பு. அந்த பொறுப்பை கொடுத்ததுனால ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு அன்புமணி. வாரிசு அரசியல் அவருக்கு அப்பொழுது வந்துடுது. அவரே ஏற்கனவே வாரிசு தான், அவருக்கு வாரிசு அரசியல் மீதான கோபம் அப்போ வந்து விடுகிறது. ஸோ அப்போ இது இனிமேல் நிலைமை என்ன ஆகும்னா, நிர்வாகிகள் கொஞ்சம் பேர் அங்கே இருக்காங்க, கொஞ்சம் பேர் இங்கே இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இனி ஒன்றுபட்டாலும் பழைய பேர வலிமை அவர்களிடம் இருக்காது, பேர வலிமையை இழந்து விடுவார்கள். பொதுவாக ஒரு அரசியல் கட்சி சேதமாகிற பொழுது இடைக்கால சேதம், நிரந்தர சேதம் அப்படிங்கக்கூடிய இரண்டு வகையான சேதங்கள் அதுக்குள்ளே இருக்கும். அதில் இடைக்கால சேதத்தில் மிக முக்கியமாக இப்பொழுது ஆகியிருக்கக்கூடிய சேதம், அதிமுகவோட திரைமறைவில் பேசி ராஜ்யசபா எம்பிக்கான காலத்தை நீட்டிப்பு செய்ததற்காக கூட்டணிக்குள்ள வர்றோம் என்று திரைமறைவில் ஒரு பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் பாட்டாளி மக்கள் கட்சி இழந்திருக்கிறது. அடுத்து வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ராமதாஸ் இன்னும் ஆக்டிவாக செயல்பட்டார்னு சொன்னால், ஏற்கனவே அவருக்கு 87 வயது ஆகிறது, இன்னும் ஆக்டிவாக எதிர் பாலிடிக்ஸ் பண்ண ஆரம்பித்தார் என்று சொன்னால், அன்புமணியை இன்னுமே டேமேஜ் பண்ண ஆரம்பித்தார் என்று சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக பிளவுபடுவது இன்னமும் தவிர்க்க முடியாதாயிரும். இந்த நொடி வரையிலும் அன்புமணி ராமதாஸை எதிர்த்து எதுவும் பேசல, அவருக்கு விளக்கம் தான் சொல்லிட்டு இருக்கார், நான் அம்மாவை அடிக்கலை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கார். ஸோ அவரும் எதிர் அரசியல் பேச ஆரம்பித்தால் அந்த குடும்பங்களுக்குள் தோண்ட தோண்ட எதிர் அரசியல்கள் மாறி மாறி வரும் என்று சொன்னால் மிகப்பெரிய சிக்கலை பாட்டாளி மக்கள் கட்சி சந்திக்கும். இப்பொழுதே அந்த இயக்கம் பிளவுபட்டு விட்டது, இரண்டு துண்டுகளாக பிளவுபட்டு இருக்கிறது. இனி தேர்தல் ஆணையத்திற்கு போகின்ற சூழலை ராமதாஸ் சந்திக்கப் போகிறாரா அல்லது குடும்ப உறவுகளால் சமரசம் செய்யப்பட போகிறாரா என்பதை இனிவரும் நாட்கள் தீர்மானிக்கும். இப்போதைய சூழ்நிலையில் நிர்வாகிகள் குழம்பி போயிருக்கிறார்கள், எந்த பக்கம் போவது என்று தெரியாமல். பார்க்கலாம். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.